ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போவது அஞ்சு அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் சிசிடிவில பதிவான இந்த நிகழ்வு எல்லாமே நம்மள ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைய வைக்கும். அந்த அளவுக்கு நம்மள அதிர்ச்சி அடைய வைக்கிற பத்து விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
சென்னையில் நடந்த சம்பவம் தான் அந்த அதிர்ச்சியான சம்பவம்.
ஜெயசுதான்றவங்க தான் இவங்க ஒரு டாக்டர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த இந்த நிகழ்வு பயங்கர அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு தான். இவங்களுடைய அப்பா தான் பெட்ல வந்து படுத்திருக்காரு. உள்ள வந்த பிறகு இவங்க நர்ஸ் எல்லாமே வெளில போயிட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்து எப்படி வந்து பத்திரத்தை நிற்கிறாரு, அவரோட பத்திரத்துல ஃபுல்லாவே வந்து கைரேகை வந்து வாங்குறாங்க. கைரேகை வாங்கின பிறகு அடுத்த நிமிஷம் நடக்கிறது மட்டும் பாருங்க, பயங்கர ஒரு அதிர்ச்சியா இருக்கும். வச்ச பிறகு அவருடைய ஆக்சிஜனை வந்து எப்படி நைஸா வந்து பிடுங்கிட்டாங்க பாருங்க. பிடுங்கிட்டு அடுத்த நிமிஷம் அவங்க வந்து எவ்வளவு ஃபாஸ்டா எப்படி தப்பிச்சு போறாங்க பாருங்க. டக்குன்னு வந்து டாக்டர் வந்து உள்ள வரும்போது எல்லாமே எப்படி வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க பாருங்க. அடுத்த நிமிஷம் அவங்க வந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டே வந்துருக்காங்க. இது எல்லாமே அங்க உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல ஒருத்தவங்க வந்து பெட்ரோல் பங்க்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க வந்து பெட்ரோல் போட்டே இருக்கும்போது நடக்கிறது மட்டும் பாருங்க. அவங்க போட்டே இருக்கிறாங்க. ஒரு திருடன் வேகமா வந்து அந்த டோர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு டிரைவிங் பண்ண போறான். இதை பார்த்து அவங்க என்ன பண்ண தெரியாம டக்குன்னு கார் மேல ஏறி உட்காந்துட்டாங்க. அவன் வேகமா கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா இவங்க வந்து கீழே வந்து வரவே இல்லை. இப்பதான் என்ன பண்றதுன்னு அந்த திருடனுக்கே தெரியல. ஒரு வழியா விட்டா போதும் அப்படின்ட்டு திருடன் வந்து இறங்கி வந்து எப்படி வர்றான் பாருங்க. இது எல்லாமே சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அவங்க உடனடியா போலீஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ அமெரிக்கால நடந்த ஒரு நிகழ்வு தான். ஒரு கார்ல டிக்கில ஒரு பொண்ணை வந்து அடைச்சிட்டு எப்படி வந்து போறாங்க பாருங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. அடியில வந்து ஒரு பொண்ணு வந்து தப்பிச்சு கீழே விழுது. இதுவும் சிசிடிவி கேமராவில பதிவாகுது. ஆனாலும் அவங்க எப்படி தப்பிச்சாங்கன்னா உள்ள இருந்து இந்த டிக்கி லாக் வந்து ஓப்பன் பண்றதை வந்து இழுத்துட்டு அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க. அதே நேரத்துல பெட்ரோல் பங்க்ல உள்ள ஷாப்பிங் சென்டர் உள்ள நுழையிறாங்க. இது எல்லாமே அங்க உள்ள சிசிடிவி கேமரால பதிஞ்சிருக்கு. இது எல்லாமே அவங்க பேட்டியில பயங்கரமா வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அதே போல தான் எங்க ஒருத்தர் பாருங்க, ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து நடந்து போகுது. ஆனாலும் முன்னாடியே வந்து ஒருத்தர் நடந்து போறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா தூரத்துல வந்து போன பிறகு கடைசியில போனவர் போடு தெருவில் யாருமே போல. ஆனா கடைசியில போனவர் போடு அந்த பொண்ணை வந்து எப்படி கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு வேகமா வந்து ஓடி வர்றாரு. இது எல்லாமே வந்து சிசிடிவி கேமராவில பதிவாயிருக்கு. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. அதாவது ஒரு பெட்ரோல் பங்க்ல வந்து குப்பையில வந்து பெட்ரோல் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. ஆனா அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. செம டென்ஷன் ஆனவங்க எப்படிலாம் பழி வாங்குறாங்க பாருங்க.
பெரிய குப்பியிலேருந்து மூணு பாம்புகளை வந்து பெரிய டப்பில வந்து அடைச்சிட்டு வந்து அந்த பெட்ரோல் பங்க் ஆஃபீஸில் எப்படி போட்டு போறாரு பாருங்க. அதில் ரெண்டு வந்து பயங்கர விஷம் உள்ளது, ஒரு பாம்பு விஷம் இல்லாத பாம்பு. எப்படி இப்படிலாம் வந்து பழி வாங்குறாங்க பாருங்க. இந்த வீடியோ பாருங்க, எவ்வளோ பெரிய பஸ்ஸு இவ்வளோ பெரிய ரோட்டில் எப்படி டோட்டலாக மறிச்சு என்னென்ன வேலை பண்ணுது பாருங்க. இந்த வீடியோ பாருங்க, இங்கே ஒரு கண்ணுக்குட்டி வந்து நின்றுட்டு இருக்குது. ஆனாலும் வேகமாக ஒரு லாரி ஒன்று வருது, நடக்கிறது மட்டும் பாருங்க. அந்த கண்ணுக்குட்டி காப்பாத்துறதுக்காக எப்படி பிரேக் போட்டு எப்படி அந்த டேங்கர் லாரியே அப்படியே வந்து டோட்டலாக வந்து சுழல தட்டு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, பெங்களூர் நடந்த ஒரு விஷயம் தான் இது. ரேஸில் தான் இவ்வளோ ஃபாஸ்ட் வந்து போகிறது பார்த்துருப்போம். ஆனால் பாருங்க, முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் எவ்வளோ பயங்கரம் போனதை எல்லாமே லைவாக வந்து வீடியோ வந்து எடுத்துட்டு லைவாக போட்டிருக்காரு. ஆனால் இது ரொம்பவே வந்து ஆபத்தான ஒரு விஷயம், திருநா கூட உயிரோட இருக்க மாட்டோம். அதே போல் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோவில் நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். சினிமாக்கள் தான் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்திருக்கும். வஜ்ரன்ற ஒரு சேனலில் இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருக்காங்க. பழங்கால நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி ஆயுதத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அது எவ்வளோ அழகாக வந்து இது பயன்படுத்தி உண்மையிலேயே எப்படி பிடிக்கிறாருன்ட்டு. இந்த வீடியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்தோனேஷியாவில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. குழந்தையும் ஒரு அம்மாவும் எப்படி படுத்துருக்கீங்க பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படியோ கீழே வந்து உட்கார்றாங்க, ஆட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா பயங்கரமான ஒரு மலைப்பாம்பு எப்படி படுத்துருக்கு பாருங்க. உண்மையிலேயே விட்டா குழந்தையவே முழுங்கிரும், அவ்வளோ பயங்கரமான ஒரு பாம்பு தான்.